Friends, welcome back to Appu Dheva channel. வீட்டுக்கு சில பாத்திரங்கள்லாம் தேவைப்பட்டது. அதனால் எங்கள் ஊரில் இருக்கிறதுலே பெரிய கடைக்கு தான் வந்திருக்கோம். அதான் நான் வாங்கிட்டு இருக்கேன். வாங்கி முடித்ததும் என்ன வாங்கியிருக்கேன் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் இது மாதிரி பர்ச்சேஸ் பண்ணால் நல்ல பொருளாக இருக்கிறதா, நல்ல கடையா, விலை கம்மியாக இருக்கா அப்படிலாம் பார்த்து வாங்கணும். அப்போ தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடு இருக்கும். பொருள் வாங்கினது வந்து எதை வேணால் வாங்கி போடணும் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கக்கூடாது. எது தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. ஏன்னா வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொருட்கள்லாம் நம்ம மட்டும் வாங்கி சேர்ப்போம். அதனால் பணம் வந்து வேஸ்ட்டாக தான் போகும். பணத்தை நம்மளால் சேமிக்கவே முடியாது. அதனால் பார்த்து பார்த்து எந்த பொருள் தேவைப்படுதோ அதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதுதான் வந்துட்டு சேமிப்புக்கு நல்லதாக இருக்கும். நம்மளோட வந்துட்டு செலவுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி தான் வந்துட்டு நம்ம வாழ்க்கை முறையை வாழணும் அப்படிங்கிறதுங்க. Okay, bye, see you next video, bye.